உங்களை விட்டு போயிடணும், மீண்டும் கஷ்டம் வரக்கூடாது. அப்படிதான் ரெடி பண்ணி அனுப்ப போறேன். அதுக்கான ப்ரிப்பரேஷன் அது. Listen carefully. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.
வேத சத்தியம், வேத சத்தியம்.
வெளியே நீ பெருசா கட்டினா அது பிரம்மாண்டம். ஆனா உனக்குள்ள இறைவனை உணர்ந்தா அதுதான் பரமானந்தம். அவ்வளவுதான் சுவிட்ச். இப்ப அவன் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே முன்ன செஞ்ச வேலையை செய். ஆனா you should not expand in business, you should explode in business. அதான் ஆத்மயோகி. என்ன மாதிரி இறைவன் ஒண்ணுதான், உனக்குள்ளதான் இருக்கான், நல்லா இருப்பான்னு நிறைய பேர் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த தரித்திரம் பொண்ணுங்க என்ன தெரியுமா பண்ணுது? அவர் போன உடனே அவருக்கே செலவு வச்சு கும்பிடுது. நான் படைத்த படைப்பில் பிரிவினை இல்லை, மனித பிறவியில் அக்ரிணை இல்லை, உயிர் உள்ளவரை உயர்ந்தவன் நீயே என்று உணர்ந்த பின்னே துன்பமும் துயரமும் உனக்கு நீ அறவே இல்லை. சார் இது நியூட்டன்ஸ் லா சார். நியூட்டனுக்கு மட்டும்தான் சார் வேலை செய்யும், கால்டனுக்கு வேலை செய்யாது சார். அப்பெல்லாம் கிடையாது. நியூட்டன் லான் வந்தா அது நியூட்டன்ஸ் லா கிடையாது. அந்த லாவை நியூட்டன் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஞானன்றது எல்லார்கிட்டையும் இருக்கு. யாருக்கெல்லாம் புரியுது சார்? நான் வயசான காலத்துல தான் சார் நான் இனிமே இப்ப நிறைய கடமைகள் இருக்கு சார். வயசாயிட்ட அப்புறம் ஆன்மீக.